சார் வணக்கம் என் பேர் ராம்சேவா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி வந்து இது மீடியா ஃபஸ்ட்டு உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ஷனிக்கு ரொம்ப நன்றி எணை சுடும் பணி வந்து வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மைச் சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சித்திராசம் சார் பாக்கிரா சார் அதுக்கப்புறம் ஹீரோ மேடம் உபாஷனா இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ் ஹீரோ நடராஜ் ஒரு பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் இந்த இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக எங்கள் ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஸ் போக வேண்டிய நிலமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸ்ஸிங்கோடு இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்குலாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் சார் சொல்லுங்கள் சார் அனைத்து பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் எண்ணெய் சுடும் பணி இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திர நாங்கள் தான் ஆக்ட் பண்ணிருக்கிறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேறு பண்ணால் உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிங்க படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியெலாம் போயிடுச்சு இப்போ வந்து என்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக பிறப்பு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கில் கொடுத்துருக்கோம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையாக நடந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் பிரபு அவர் அவர் இப்போ எல்லாமே ஆர்டிஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலத்துக்காக பண்ணிட்டாங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க இவ்வளோ சிரமப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொருலேயும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடின்ஸாக இதில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பண்ணிவிட்டோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பாவோட தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்திலேயே வந்து ஆரம்பிச்சுக்கோங்க நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு நபடியாக இருந்துருக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் மீண்டும் பார்த்துட்டு எல்லாத்தையும் அதனால நான் சொல்றதை விட பத்திரிக்காரங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம் கண்டிப்பா நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியிலிருந்து வந்து வந்தவரை வாழைக்கும் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜை பற்றி ஆகிராஜ் சொன்னார் உண்மையில் சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளரில் தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் சினிமா உலகத்தில் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்ல தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியுது அதுக்கெல்லாம் காரணம் இது பண்ண தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாக நாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் கவனிச்சுப்பாங்களோ அதை விட மிகச்சிறப்பாக இவங்க அம்மாவும் அப்பாவும் இங்கே எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாகும் நடராஜன் சரி உப்பாசனாலும் சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற புதுமங்களோடய படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போஸ் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகிற எல்லா நிகழ்ச்சியிலும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க இந்த லிஸ்ட்டு தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துகிட்ருக்கணும் தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எதாவது மறைந்த விஷயம் பல பேர் இன்றைக்கி வரல ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இது இங்கேருந்து அமெரிக்காவில் இங்கே வந்து ஒரு திரைப்படத்தை இருக்கணுன்ற ஆர்வத்தோடு வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா வளத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் அதாவது சினிமா வளத்துடைய ஆரம்பிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பார்க்கிறார் அதனால தான் இப்படி வந்து அந்த நந்தி முணர்ச்சி அவரால் வந்து வெளிக்காட்ட முடியுது அப்படின்னு நினைக்கிறேன் யார் சினிமாவில் போனாலும் நமக்கு நம்ம முழுசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ராம்சேவாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன் நடம் மூலமாக டைரக்ட் பண்ணி பிடிக்க ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்க்கெலாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் இருக்கிற சூழ்நிலையில் மிக முக்கியமானது கதை நீங்கள் எல்லாருமே நல்ல கதைகள் எழுதி வந்து ஆற்றல் படைத்தவர்களாக இருக்காங்க எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கி கதாச்சாரம் எழுதியிருக்காங்க பல இலக்கிய கருத்தாக்கம் எழுதியிருக்காங்க அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எழுதுகிறோம் இப்போ நானும் வந்து பல படங்களை கத வசதி டேரெக்ட் பண்ணவன் தான் இது ஒருத்தர் கதை கிடைக்கும் போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் அதுக்கு திரைக்கடமைக்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாச்சி கூப்பிடுங்க சினிமாவிலத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க அனுபவம் அன்றால் கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உங்க வாங்கும்போது இன்னொன்று மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு நல்ல கதாச்சி ஒரு நல்ல ஒழிப்பு வழங்குன்னு அந்த ரொம்ப முக்கியமான விஷயம் இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து என்ற இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களில் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவனை வைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிக்கையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம் அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமாக இருக்காது இப்போ சொல்லிடுறேன் ஒரு சில குறைகள் இருக்கலாம் இவர் புதியவர்கள் அப்படி அந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் சார் தேங்க்யூ சார்

அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கை வீக்லி மேக்சின் எதுல சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டிருந்தாங்க ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமே ஓடலை தன்னாலில் எடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தேட்டரில் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்குது ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அது ஏதோ ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்ருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காலில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல பெரிய வைக்கிறது இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு சொன்னார் இல்லை கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறது இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுங்களை இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அதனால பொதுவாக உங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்ம நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்காங்கன்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டுக்கிட்டு இங்கே வந்து ஒரு படம் வர எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி ஒரு தெரியும் பெரிய இல்லை சார் சில நேரங்களில் சில பேர் அதே பெரிய நீங்களாம் கேட்க மாட்டீங்க

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறை வந்ததுனால அவங்க இத பாத்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் கஷ்டம் இப்ப இருக்க ஆட்சியாளருக்கு அதை பத்தி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்கும் ஏன் நீங்களா போய் சொல்லக்கூடாதா இப்ப இருக்கிற ஆட்சியாளர் மேல கவன சக்தி அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஒரு மிகப்பெரிய திரைப்படம் பெரிய படம் வரும்போது அவங்களா வாங்கிக்கிறாங்க மீதி எல்லாத்தையும் கீழே குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்ற மாதிரியே துணை முதல்வர் சொன்னீங்க அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாம மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த போவாங்க எந்த பாப்பாங்க டைப்பாலும் அவங்கள விட்டுருங்க அவங்களே இல்ல வேற புது வேற ஒரு புது விநியோகஸ்தரா இருந்தாலும் அஜித் படம் வருது ராம் சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க வருது சிவாஜி படமும் வரும்போது அங்க ஜெமீன் படமும் வரும்ல

தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க திறமையான டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரி பண்றதுனாலயா அந்த படத்து கதாநாயகனாலேயா அதெல்லாம் கிடையாது கதாநாயகனால தான் அந்த இப்போ அந்த பிரதீப் ரங்கநாதைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதுனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் இந்த தடவை எல்லா தேட்டருலேயும் இந்த படம் நிறுவாப்பு இருந்தது ஆல்ரெடி விஷயமே தர தயாரிப்பு நிறுவனம் காருங்க பெரிய நடிகர்களே நடித்த பிரதீப் ரங்கநாதர் யாருங்க புதுசு இல்லாமல் முதல்ல எப்படி ப்ரூஃப் பண்ணாரு ஒரே படம் படம்தானுங்க நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இந்த இருக்கேன் நான் எல்லாமே வந்து நல்ல நல்ல படம் கதையா இருந்துச்சுன்னா ஓடுகிறது ஓகே அதுக்கு வந்து நீங்க வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க தியேட்டர்ல ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடைக்குது இப்போ எங்க படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தியேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்றோம் பார்த்து சொல்றோம்னு சொல்றாங்க ஆனா வந்து எல்லாராலேயும் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுக்கிறது கிடையாது அவங்க வச்சுருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்கிற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் இங்கே உங்களால் பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்கள் படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சுருக்கோம் நல்ல கதை இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருக்கோம் இந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும்போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போட்டுருது அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வேற நீங்க சொல்றதுங்க அந்த டாமினேஷன் ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட் கையில் இருந்தது ஒரு காலத்து ப்ரொடியூசர் இவங்க டாமினேஷனாக இருக்கும் அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன் இப்படி மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இருக்குது இல்லையா அப்புறம் ஹீரோவுகளை பிடிச்சா தான் டேரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொட்யூசர்களை பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசரே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே குரூப் கேட்டுக்கிட்டாங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் மொழியை வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அது பத்திரிகை இந்த முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் தான் நம்ம பேசணும் பேசுறதுல ஆட்சியாக இல்லை இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எணை சுடும் பணி படத்தை எப்படியாலும் மக்களுக்கு கொண்டு போய் நான் ஒரு நிமிஷமாக பேச கொண்டு போய் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பற்றி போட்டுட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க தப்பில்லை ஆனால் இதை வந்து தலைப்பு செய்தியாக்கு எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதை கவன சிதறவு ஏற்பட்டு பண்ணலாம் இல்லை அப்படி நீங்க நினைக்காதீங்க அதுக்கு அது கூடவே வேற ஏதாவது கேப்ஷன் வச்சுக்கோங்க செய்தி போகிறதுக்கே தேவைப்படும் போது இப்படிப்பட்ட டைவர்ஷன் தேவைப்படுதுன்னா அப்போ படங்கள் கவிச்சு பாருங்க நீங்களே சொல்லுங்கள் அது நீங்கள் தான் சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது டேரெக்டாக இந்த செய்தியை பற்றி சொன்னால் ஜனங்கள் பார்க்க மாட்டாங்க இது ஒரு டைவர்ஷனாக ஒரு கேப்ஷன் தேவைப்படுதுன்றீங்களா அப்புறம்

சார் தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் இப்ப வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுங்க எத்தனை பேர் அரசியல் எத்தனை எந்த காலத்தில் விட்டுட்டு அரசியல் துறவரமே கொடுத்தாரு பொள்ளாச்சி சம்பவத்தை வச்சு தான் இந்த படம் இல்லை சார் பொள்ளாச்சினா வந்து நீங்க அதாவது உண்மை சம்பவம் உண்மை சம்பவம் தான் பட் வந்து நீங்க பொள்ளாச்சின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த நிகழ்வுலாம் கிடையாது

இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் ராம்சிவா டைரெக்ஷனில் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் எங்கள் அப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவ்வர் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் அண்டு படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் இருக்கும்போது சில கஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை அது போக இன்னொரு சைடு கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க இருக்கும் ಹಾಯ್ ವಂಸ್ಟ್ ಎಲ್ಲೂ ನನ್ರಿ ಇಂದಾಗ್ ದಿಸ್ ಇಸ್ ಇದು ಎನ್ನೋ ಐ ತಿಂಕ್ ಎಟ್ಟಾವ ಪಡ್ದ ರಲೀಸ್ ಆಗಬೋದು ಅಂಡ್ ಐ ಆಮ್ ಕ್ರೇಟ್ಫುಲ್ ಅಂಡ್ ಥ್ಯಾಂಕ್ಫುಲ್ ರಾಮಸೇವ ಸರ್ ಅಂಡ್ ಹೇಮಾ ಆಂಟಿ ಕೇನಕ್ಕೆ ಚಾನ್ಸ್ ಕೊಡ್ತಾ ಆ್ಯಂಡ್ ಐಮ್ ಕ್ಲಾಡ್ ಆಮ್ ಪಾರ್ಟ್ ಆಫ್ ದಿಸ್ ಎಂಟಯರ್ ಟೀಮ್ ಇಂದ ಪಡ ಇನ್ನೂ ಮನೋಬಾಲಾ ಸಾರೋ ಐ ಇಪ್ಪು ಹೀಸ್ ನಾಟ್ ಹಾವ್ ವಿಥ್ಸ್ ಬಟ್ ಐ ಐ ಐ ಐ ಐ ಐ ಚಾನ್ಸ್ ಟು ಪ್ಲೇ ಹಿಸ್ ಡಾಟ್ ಆಫ್ ஸோ ஐ ஆம் வெரி கிரேட்ஃபுல் ஃபார் தாட் அதை விட நீங்கள் எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கங்க இந்த சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்களா ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியாக்காரை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஐ ஹோப் எவ்ரி ஒன் கோஸன் வாட்சஸ் தேவை தேங்க் யூ ஆமாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் கொஞ்சம் போய் பார்த்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் தேங்க் யூ ராம் சேவா சார் எதாவது இல்லை இந்த இனிய கருணத்தில் இன்னொரு முக்கியமான செய்தியும் உங்களுக்கு சார் ராம்சேவ் இருக்காரு அவருடைய அடுத்த படம் வந்து முழுக்க முழுக்க லண்டனில் படமாக்கிறாங்க ஆரஞ்ச் சிங்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் சார்பில் மகிமாதே மகிமா தேவன் அண்ணன் தான் அவங்க தான் ஸோ அடுத்தது வந்து அப்படி ஒரு படத்தை இயக்க இருக்கிறார் அப்படின்ற செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி கிடைக்கும் நீங்கள் படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று வரல தல அப்படி எச்சன மாதிரி நீங்க 리뷰 எல்லாம் பத்தி நிறைய போடுறீங்க நான் நிறைய சொல்றீங்க நீங்க நல்ல நல்ல ரிவியூர்க்கு நல்லா நல்லா அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்ற ரிவியூர்க்கு வந்து ஆக்டர் என்கிட்ட கேள்வி கேட்கிறது கூட நீங்க எல்லார தான ஒரு மீட்டிங் போ டிசைட் பண்றீங்க நாம எல்லாம் ஒரு கூட்டம் போட்டு ஏம்பா இது சரியா வந்து போறீங்க அப்படிட்டு அவنه தேடி தான் போறாங்க மார்க் போறாங்க அவங்க வந்து பே பண்ணால் மட்டும்தான் அவங்க நல்லா கொடுக்குறாங்க அவங்க தேடி தான் போகிறாங்களே நாங்கள் வந்து பே பண்ணி கிடையாது எங்களோட ரிலியூவ் வந்து உண்மையாக இருக்கும் நீங்கள் போய் தேடி போங்க அதை நான் பாராட்டுறேன் இது போன்ற இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற போக்கு இருக்குல்ல அது வந்து முறையற்றது அப்படின்னு நான் என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்குறதுக்கு நல்லா தெரியும் அதை நான் வந்து பல முறை கண்டித்துருக்கேன் அதாவது இது வந்து எந்த ஒரு விஷயமும் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹெல்த்தி க்ரோத் வேணும் இந்த ஹெல்த்தி க்ரோத் எப்படி இருக்குன்னா அதுவாக தானாக நடந்தால் தானே தவிர இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொன்னங்கள் இல்லைங்க ஒரு படம் நல்ல இப்போ லப்பர் பந்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதை பெருசாக ப்ரமோட் பண்ணாங்க ப்ரமோட் பண்ணது மக்கள் தான் படம் நல்லா இருந்ததை அதை ப்ரமோட் பண்ணாங்க அதனால் எந்த ஒரு ப்ராடக்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வலிந்து திணித்து இவரை போய் நல்லா இருக்குதுன்னு சொல்ல சொல்ல தேவை இல்லை ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க உங்கள் நண்பர்கிட்ட சொல்லும்போது எனக்கு அந்த ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் ரொம்ப சூப்பராக இருந்து ட்ரை பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு பிஆர்ஓவா அந்த ஹோட்டலில் காசு காசுகாரா அவங்களுக்கு இல்லை ஆனாலும் நீங்கள் அந்த பிஆர்ஓ கேம் பண்ணுறீங்க ப்ராடக்ட் இஸ் குட் அதனால் நீங்கள் ஓச் பண்ணுறீங்க அதுதான் சினிமா வரும் சினிமா இப்போ தானே இந்த இன்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்குறோம் நம்ம ட்விட்டர் ஹேண்டில் இப்போ தான் இருக்குது இன்ஸ்டா ஹேண்டில் இப்போ தான் இருக்குது ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால்

எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி தான் இப்போ நீங்களே கூட ஒரு எட்டு படம் வருது கூட விடாமுயற்சி வருது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னு நீங்கள் எந்த படத்தை முதல்ல சூஸ் பண்ணுவீங்க அப்படி இருக்குமோ அந்த படத்தை தான் ஜனங்கள் சூஸ் பண்ணுவாங்க போது நாம் அதை போய் சிக்கிக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு தானே டிராஃபிக் ஜாம் இருக்குதுன்னு தெரியுது இருந்தும் டிராஃபிக் ஜாம் கார் ஓட்டுவானா புத்திசாத்திரமா ஒரு நாள் தள்ளி போகலாம்னு நினைப்பாங்க தான் நீங்கள் பண்ணுவீங்க இந்த படம் அந்த நீங்கள் விளையிட மாட்டீங்களா அந்த படத்து தான் இருக்குது

சார் என்னை சுடுமணி தலைப்பு ஏன்னு கேட்டீங்கன்னா லைஃப்ல வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமா இருந்தோம்னா இப்ப சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்து வச்சுக்கோங்களேன் அது பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வந்து ஒரு மனசு சரியில்லைனா நீங்க காஷ்மீரே போனா கூட நம்மளுடைய மனநிலையில வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஸோ பணியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப் அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்போயுமே இந்த லைஃப் ட்ராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற இந்த கான்செப்டே இப்போ நம்ம சும்மா வழிபோக்கில் ஒரு சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் பட் அது ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பாக இருக்கும் அதுதான் இந்த படத்துடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருப்போம் ஆனால் ஒரு டைமில் திரும்பி பார்க்குறப்ப அங்கே தப்பாக தெரிஞ்சுருக்கோம் ஸோ அதான் எனை சுடும் பணி நிறைய ஃபீல் பண்ணிருக்கார் வாழ்க்கையில் ஸோ அதான் சார் எனை சுடும் பணி என்ன சொல்ல வரேன்னா சந்தோஷமாக இருந்தால் கூட மனசு சரியில்லைனா சரியில்லை தான் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக அது வந்து அது உண்மை அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு ஒரு தப்பை பண்ணிவிட்டு அந்த மனசில் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் எங்கே போனாலும் நமக்கு நிம்மதி இருக்காது அதுதான் என்ன சொல்லி போகிற எப்போ ரிலீஸ் சார் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ரிலீஸு இந்த ஃப்ரைடே ரிலீஸ் ஆமாம் எல்லாம் உங்களை உங்களை என்ன உங்களை உங்களை ரிலீஸ் போடலாம் சாரி ஓட்டி இருக்கோம் மார்ச் ட்வெண்ட்டி ஒன் உங்களை உங்களை நம்பி தான் இருக்குது தயவு செஞ்சு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் சார் ஆமாம் சார் இல்லை இல்லை கம்மர்ஷியர் ரெண்டு தான் சார் கிரேம் ரெண்டும் சார் சரி தேட்டரா சார் சார் இப்போதைக்கு நாற்பது பிளான் பண்ணிக்கிறாங்க சார் ஃபார்ட்டி இல்லை இல்லை நாற்பது தான் கிடைச்சிருக்கு பட் இன்னும் படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் மேற்கொண்டு தேட்டருக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது கடவுள் ஹெல்ப் பண்ணுவான்னு நினைக்கிறேன் தேங்க்யூ சார் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி நம்ம சாரு வந்து அடுத்த என்னுடைய ப்ராஜெக்டில் ஆரஞ்சு ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு மகிபா தேவன் அண்ணன் ப்ரொடியூசரில் அந்த சாரு லண்டனுக்கு போகிறோம் உங்களுடைய இதே மாதிரி இந்த படம் மூலியமாக எனக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஸோ உங்கள் சப்போர்ட்டெலாம் எனக்கு ரொம்ப தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்